இன்னைக்கு நம்மள பல பேர் வந்து இந்த முடி உதிர்தல், முடி கொட்டுறது, இல்லை புழுவெட்டு, பூச்சி வெட்டு, இது போல முடி பிரச்சனைகள்ல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கும். இதற்கு இந்த வீடியோவில் வந்து ஒரு சிம்பிள் சொல்யூஷன் சொல்ல போகிறேன். நீங்கள் நம்ம சொல்கிற ஆயில் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2 வாரத்தில் நல்ல ரிசல்ட் வரும். ஒரு மாசத்துல நல்லாவே முடி வளர்ந்துரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து முடி ஏன் கொட்டுது, முடி கொட்டுறதை தடுத்துட்டு முடி வளர்றதுக்கு என்ன வழியோ அதை தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக விளக்கம் புரியும். இப்போ நம்ம வந்து முடி உதிர்றது, முடி கொட்டுறது எதனால, என்னென்ன காரணங்களால இந்த Hair loss, hair fall ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு 9 காரணங்கள் சொல்லாங்க. ஒன்று ஒன்றா பாருங்க. ஜெனட்டிக் ரீசனாலையும் ஏற்படும், ஹார்மோனியல் சேஞ்சாலையும் ஏற்படும், ஸ்ட்ரெஸ்ஸுனால, நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சியால், Hair loss ப்ராக்டிஸ் சரியான முறையில் எடுக்காதனால, மெடிக்கல் கண்டிஷனால, மெடிக்கேஷனாலையும் ஏற்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜிங் ரீசன்னால, என்விரான்மெண்டல் ரீசன், இது போல் வந்து பல ரீசன் இருக்கு. எல்லாத்துக்கும் எல்லாமே பொருந்தாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு காரணத்தினால இந்த முடி இழப்பு ஏற்படும். அது அலோபீஷியா அரியேட்டா அப்படின்னு சொல்றதும் இதில் தான் அடங்கும். முடி வந்து கொத்து கொத்தா விழும் பாருங்க. இதுக்கு காரணம் என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுடைய முடியுடைய வேர் இருக்கு பாருங்க, அடிப்பகுதி இருக்கு பாருங்க, அந்த முடிக்கு கீழே வெள்ளை கலர்ல இருக்கும்ல, அந்த இடங்கள்ல வந்து ஃபங்கை உருவாகுங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம், வைரஸ்னு வச்சுக்கோங்க. இந்த வைரஸ் ஆனது அடுத்தடுத்த முடியுடைய வேர் காலுகளுக்கு பரவும். அதனால தான் அந்த முடி எல்லாமே நமக்கு வந்து கொத்து கொத்தா விழ ஆரம்பிச்சிடுது. இது போன்ற காரணங்களால தான் முடியானது கொட்டுது. சரிங்க, இப்போ வந்து இந்த முடி உதிர்வுக்கு சொல்யூஷனே இல்லையா, இல்லை வந்து வழுக்கை தலையில முடி வளர்றதுக்கு சொல்யூஷன் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இருக்குங்க. நீங்க பார்த்துட்டு இருக்க நம்ம சேனலை இன்ஸ்டாகிராமாக இருந்தால் ஃபாலோ பண்ணிடுங்க, யூடியூபாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதேனும் கருத்து இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இதை வந்து நம்ம 2 வகையாக நம்ம வந்து சரி பண்ணலாம். முதல் வகை பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாடம் உணவுகளில் எடுக்கக்கூடிய காய்கறிகள் மூலியமா, பழங்கள் மூலியமா சத்துக்களை உடம்புக்கு கொடுத்து சத்துக்களை உட்கொள்றதுனால முடி வளர்ச்சி ஏற்படும், முடி உதிர்தலை தடுக்கப்படலாங்க. இது வந்து நம்ம சாப்பிட்றதுனால, அதாவது இன்டேக் பண்ணுறதுனால நமக்கு அவுட்புட் கிடைக்குதுன்னு சொல்லலாம். பட் செகண்டாக என்னன்னா, எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய முடி இருக்கக்கூடிய பகுதியில் வெளிப்புறத்தில் பயன்படுத்தக்கூடிய மருத்துவ பொருட்களாலையும் நம்ம வந்து முடி உதிர்வையும் முடி அந்த அலோபீஷியா அலியாட்டா இது போன்ற விஷயங்களெல்லாம் சரி பண்ணலாம். அதை எப்படி நம்ம பயன்படுத்த முடியும், உபயோகிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, இதற்கு நிறைய மருத்துவ பொருள்லாம் இருக்குங்க. அதாவது செடி இருக்கு, இலை மூலியமா சாறு எடுத்து நம்ம வந்து தலைக்கு அப்ளை பண்ணலாம், பழங்கள் மூலியமா அப்ளை பண்ணலாம், பவுடர் மூலியமா அப்ளை பண்ணலாம், ஆயில் மூலியமா அப்ளை பண்ணலாம். அதாவது வெளிப்புறத்துல நீங்க பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் மூலியமாவும் முடி உதிர்வை கட்டுப்படுத்தலாம். ஆனா நம்ம இப்ப என்ன சொல்ல வரோம்னா, இருக்கிறதுலே பெஸ்டான ஒரு மருத்துவ பொருள், இயற்கையில கிடைக்கக்கூடிய பொருள் எதுன்னு கேட்டீங்கன்னா தும்பட்டி காய்ங்க. சிட்ரலஸ் சிலாந்தசிஸ்னு சொல்லுவாங்க, பிட்டர் ஆப்பிள்னு கூட சொல்லுவாங்க.
இந்த தும்பட்டிக்காய்க்கு வந்து பல பேர் இருக்குது. பேய் தும்பட்டிக்காய், ஆற்று தும்பட்டிக்காய், வரி தும்பட்டிக்காய், இது போல் பல பேர் இருக்குது. இது பார்க்கறதுக்கு வந்து தர்பூசணி போல் இருக்கும், ஆனால் சின்ன சைஸில் இருக்கும்.
இந்த தும்பட்டிக்காய் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆனால் புழுவெட்டு பூச்சி வெட்டு உள்ளவங்களுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
நீங்கள் பார்த்துட்டு இருக்க நம்ம சேனலை இன்ஸ்டாகிராமாக இருந்தால் ஃபாலோ பண்ணிவிடுங்க, யூடியூபாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏதேனும் கருத்து இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. இந்த காய் வந்து ரொம்ப கசப்பு சக்தி அதிகங்க. பாவாக்காயை விட ஒரு 10 மடங்கு கசப்பு அதிகமாக இருக்கும். தும்பட்டிக்காய் ஆயில் பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணெயானது முடி வேர்களில் படும்போது, அதாவது நீங்கள் நல்லா வந்து ஆயில் எடுத்து மசாஜ் பண்ணணும். எந்தெந்த பகுதியில் அதிகப்படியாக பாதிப்பு உள்ள இருக்கோ அந்த இடத்துல அதிகமாகவும் மற்ற இடங்கள்லையும் கம்மியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து தலையில் மசாஜ் பண்ணி அந்த ஸ்கால்ஃபு நம்ம தோலில் வந்து எண்ணெய் ஊறி உள்ள வர அளவுக்கு மசாஜ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இந்த எண்ணெயானது ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் தலையில் ஊற விட்டீங்கன்னா அந்த எண்ணெயானது நல்லா வேர் பகுதியில் போய் அங்கே இருக்கக்கூடிய ஃபங்கஸ், வைரஸ் எல்லாத்தையுமே வந்து சாகடிக்கும். இது தொடர்ச்சியாக ஒரு 2 வாரம் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். ஒரு மாதம் பயன்படுத்துனீங்கன்னா சூப்பர் ரிசல்ட் வந்துடும். முடியும் வளர்ந்துடும், உங்கள் தோலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்துடும். பொடுகு பிரச்சனைக்கு யூஸ் பண்ணலாம், பேனு அதிகமாக இருக்கா அதுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த கசப்பானது நம்ம தோலை உள்ளே போய் எல்லாத்தையும் சரி பண்ணிடும். உங்களுக்கு இந்த தும்பட்டிக்காய் ஆயில் வேணும்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி இந்த பொருளை பெற்றுக்கொள்ளலாம். இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நாங்கள் டெலிவரி பண்ணுவோம்.